Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 world episode 304 305 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் அந்த டிராகன் கிளான் என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க எல்லாரையுமே கட்டி போட்டு ஒரு மிரட்டல் அப்படிங்கிறத விட்டுருப்பாங்க. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, இங்க பாருப்பா, தேவையில்லாத வேலை பண்ணாத, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், அந்த தேர்ட் பிரின்ஸ் எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம வந்து பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இவன் என்ன சொல்றான், எது தேர்ட் பிரின்ஸா, எம்பரரே வந்தாலும் இங்க ஒன்றும் பண்ண முடியாது சரியா, அவன் வந்து டிராகன் கிளானை அசிங்கப்படுத்தியிருக்கான், விட முடியாது அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, உங்களுக்கு வந்து நேரம் அதிகமாக கிடையாது, ட்ரிக்கை அதாவது பண்ணலாம்னு நினைக்காதுன்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு செம்ம அடி அடிக்கிறாங்க. அவங்களால ஏஞ்சிக்கவே முடியல. அந்த கேப்ல சார் என்ன பண்றாரு, அங்க இருக்க பப்பட்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஆட்டையை போட்டுட்டு இருக்காப்புல. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என்ன ஒரு சிரிப்பு, ஒரு ஆணவ சிரிப்பு. அதே சமயத்துல லின்ஃபோங்க அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டான். நம்ம பறவை இந்த ஆள் பின்னாடி போயிட்டு, ஐயோ என்னடா நிறைய பேர் இருக்கீங்க, ரொம்ப லைவ்லியா இருக்கு, டேய் எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட ஆட்கள் எல்லாரையும் பிடிச்சி வச்சிருப்ப நீயே, உன்னை சும்மா விட மாட்டானான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட போய் சொல்லுது, மாஸ்டர் அவனை சும்மா விடாதீங்க மாஸ்டர் அப்படிங்குது. ஆக்சுவலா அதிகமா இவனுக்கு வேலை கொடுக்கறதே நம்ம பறவை தான். லின்ஃபங்கு பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு அவன் வந்து 9th லெவல்ல இருக்கான் அப்படின்னு. அவன் என்ன சொல்றான், டே பையா நம்ம கணக்கை தீக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சுடா அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ பாக்குறான், ஓ அப்படியான்னு சொல்லிட்டு ஒரு மெதி மிதிச்சதுல அவங்க எல்லாருமே ரிலீஸ் ஆயிட்டாங்க. இப்ப நம்ம பறவை என்ன சொல்லுது, இங்க பாரு நீ 9th level reach ஆனதெல்லாம் சூப்பர் தான், ஆனா என் மாஸ்டரை கம்பேர் பண்ணா நீ ஒரு கடுகுடா அப்படிங்குது. இப்போ பேச்செல்லாம் முத்தி போய் சண்டை அப்படிங்கறத ஆரம்பிக்குது. அவனுக்கு இருந்தாலும் அகங்காரம் ஒழியலைங்க. அவன் என்ன பண்றான், 9 ஷேடோ அப்படிங்கிறத கிரியேட் பண்ணி நம்ம ஹீரோ சுத்து போடுறான். அந்த 9 ஷேடோ என்ன பண்ணுது, அவனை அட்டாக் பண்ணுது. ஆனா அந்த அட்டாக்கு நம்ம ஹீரோ பாதிச்ச மாதிரி தெரியல. கீழே இருக்கவங்கலாம் அதிர்ந்து போய் பாக்குறானுங்க. நம்ம ஹீரோ என்ன சொல்றான், உன்னோட அட்டாக் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா அதெல்லாம் ஒன்னுத்துக்கும் பிரயோஜனப்படாதுன்னு சொல்லிட்டு 9 ஷேடோ அடிச்சது மட்டும் இல்லாம இவனை வேற சம்மடி அடிக்க ஆரம்பிக்கிறான். அவன் பாக்குறான், எது டிவைன் ஆர்டிஃபேக்டான்னு சொல்லிட்டு அதிர்ந்து போறான். நம்ம பறவை பாக்குது, டேய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தைரியமா பேசினேன், இப்போ அந்த தைரியம் எல்லாம் எங்க போச்சு அப்படின்னு கேக்குது. எப்பவும் போல கீழே இருக்கவங்க எல்லாருமே நம்ம ஹீரோட புகழ பேசிக்கிட்டு இருக்காங்க வச்சுக்கோங்க. மேல சண்டை அப்படிங்கிறது விறுவிறுப்பா போய்கிட்டு தான் இருக்கு. இப்போ அவன் என்ன சொல்றான், டேய் நான் உன்னை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியாடான்னு சொல்லிட்டு ஒரு பேர்ல் அப்படிங்கிறத கையில எடுக்கிறான். இது ஒரு டிராகன் பேர்ல். இப்போ கீழே இருக்கவங்க கத்துறாங்க, அந்த ஒரு டிராகன் பேர்ல இருக்கக்கூடிய அந்த ஆன்செஸ்டர் எனர்ஜி வந்து ட்ரூ காட்க்கு ஈக்குவலா இருக்கும், ஜாக்கிரதையா இரு அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ள இருந்து ஒரு டிராகன் வருதுங்க. அந்த டிராகனை பயன்படுத்தி இவனை அடிக்கலான்னு பார்த்தா இவன்கிட்டயுமே ஒரு டிராகன் இருக்கு. ஸோ இப்போ 2 டிராகனும் வந்து பார்த்தீங்கன்னா மோத ஆரம்பிக்குது. அதில் அந்த டிராகன் கீழே விழுந்துருச்சு. இப்போ இவன் என்ன பண்றான் தெரியுமா, ஒரு ஃபர்னஸை பயன்படுத்தி அந்த டிராகனை பிடிக்கலாம் அப்படின்னு பார்க்கறான். இந்த ஆளுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்க ஒரு ட்ரூ காட் லெவல் பப்பட் இருக்கு, அதை வந்து நம்ம பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வேகமா ஓடிக்கிட்டு இருக்கான். மேல இருந்து நம்ம பறவை கத்துது, மாஸ்டர் மாஸ்டர் அவன் ட்ரூ காட் பப்பட்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்குது. ஆனா இவன் வந்து பின்னாடி துரத்திட்டு போல. இவனோட ஐடியா என்னன்னா, இங்க வந்து ட்ரூ காட் லெவல் சோல் ஒன்று இருக்கு, டிராகன் சோல், அதை ரிஃபைன் பண்ணா நல்லா ஸ்ட்ராங்கஸ்ட் டிவைன் டெக்னிக்கை இவனால யூஸ் பண்ண முடியும். அதை இவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதை என்ன பண்ணுது, ஃபர்னஸ் எல்லாம் உடச்சுக்கிட்டு இவனை அட்டாக் பண்ணலான்னு வருது. ஆனா நம்ம டிராகன் வெளியில வந்து கத்தனை கத்துல அது பொத்துன்னு கீழே விழுந்துருமா. இப்போ இவன் டிராகனை திரும்பி கேட்கறான், என்ன சார் வெளியில வந்து சண்டெல்லாம் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அது என்ன சொல்லுது, இல்ல இல்ல ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துச்சுல, அதனால தான் உதவி செய்யலான்னு வந்தேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த டிராகனை நான் உனக்கு ரிஃபைன் பண்ணி கொடுக்குறேன், அப்பதான் நீ வந்து ஸ்ட்ராங்கா சண்டை போட முடியும் அப்படிங்குது. இது எதுக்கு வெளியில வந்தது நமக்கும் தெரியும், நம்ம ஹீரோக்கும் தெரியும். இப்ப இவன் போயிட்டு அதை ரிஃபைன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம டிராகன் டே டே எனக்கும் கொஞ்சம் விட்டு வேடா அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் போய் அப்சர்வ் பண்ணுது. இன்னொரு பக்கம் அவன் அந்த ட்ரூ காட் பப்பட் இருக்குல்ல, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பப்பட் இவங்க கண்ட்ரோல்ல வர வர இவங்கெல்லாம் பயங்கரமா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னோட கிராண்ட் ஃபாதர் பத்தியா பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டாரு, இதுக்கப்புறம் ட்ரூ காடே வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்க தான்டா அப்படிங்கிறாங்க. இவங்கெல்லாம் பாக்குறாங்க, அடடா அது பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கே, இவனை டீல் பண்றது கஷ்டமாச்சே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம ஹீரோ ரிஃபைன் பண்ணி முடிச்சிட்டான். அந்த டிராகன் இன்னமும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கு. எந்திரிச்சு போனா அவன் என்ன சொல்றான், நான் வந்து என் டிராகன் கிளான உச்சத்துக்கு கொண்டு போறேன்டா, உன்னால என்ன பண்ண முடியும்டா அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ என்ன பண்றான் தெரியுமா, அவனோட லோட்டஸ் பிளாட்ஃபார்ம் எடுத்து ஒரு கத்தியை வச்சு அடிச்சது தாங்க. அட ட்ரூ லெவல் ஃபயரா, உன்னை நான் ரிஃபைன் பண்ணி பப்பட்டா மாத்திரம் பாடுறா அப்படின்னு சொல்ல, ஆனா நம்ம ஹீரோ டார்க் பிரிசன் அப்படிங்கறத யூஸ் பண்ணி செம்மடி அடிக்கிறாங்க. ஆப்பனட்டும் தடுக்கிறான்னு வச்சுக்கோங்க. இந்த கேப்ல இந்த கேவோட ஒரு ஓனர் இருந்ததுல ட்ரூ காடு, அந்த ஓனரோட சோலு இப்ப இவனை டேக் ஓவர் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுது. இவனுமே பாக்குறான், யார் நீ, என்ன பண்ற நீ அப்படின்னு கேக்குறான். அது என்ன சொல்லுது, உன்னோட உடம்பும் எனக்கு கரெக்டா தான்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை டேக் ஓவர் பண்ணுது. இதை பார்த்த உடனே ஐயோ கிராண்ட் ஃபாதரை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இவனுங்க எகிரிட்டு வருவானுங்களா. ஆனா நம்ம ஹீரோ என்ன பண்றான், அவனை தடுக்கிறான். வேணாம், உயிரோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சனா அங்க போகாத அப்படிங்கிறான். இப்ப நம்ம ஹீரோவுமே ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன பண்றான் அப்படிங்கிறது எனக்கு புரியல. அப்ப அவங்க கேக்குறாங்க, என்ன ஆச்சுங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆக்சுவலா இந்த ஒரு கேவுங்கிறதே மிகப்பெரிய ட்ராப் அப்படின்னு சொல்றான். இங்க இருந்த அந்த ஒரு ட்ரூ காட் வந்து தன்னோட சோலை ரெண்டா பிரிச்சிருக்கு. அதுல ஒண்ணுதான் வந்து இவன் அப்சர்வ் பண்ணியிருக்கான். அப்ப இன்னொன்னு இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. ஆக்சுவலா இவன் என்ன நடந்தது அப்படிங்கறத சொல்றான். அந்த ஒரு ட்ரூ காடோட பாடி வந்து ஈவில் எனர்ஜியால பயங்கரமா அஃபெக்ட் ஆயிருக்கு. அதனால தன்னை தானே ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பாடியை மொத்தமா விட்டுட்டு சோலை வந்து ரெண்டா டிவைட் பண்ணிருக்காப்ல. ஸோ ஃபியூச்சர் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். இந்த இடமே மிகப்பெரிய ட்ராப்டா அப்படிங்கிறான். இப்போ அந்த ஸ்பிரிட் வந்து பாத்தீங்கன்னா அவனோட உடம்ப மொத்தமா டேக் ஓவர் பண்ணிடுச்சு. அது என்ன சொல்லுது, டே பையா நீ ஸ்ட்ராங்கா தான் இருக்க, உன்னை மட்டும் நான் ரிஃபைன் பண்ணிட்டேன், என்னோட பீக் பவருக்கு வந்துரும்டா அப்படிங்குது. இப்போ பின்னாடி இருக்க அந்த காட் லெவல் பப்பட்டுக்கு சார் ஆர்டர் போடுறாரு, அந்த பையனை அடிச்சு நொறுக்கு அப்படிங்குது. ஆனா பின்னாடி இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே காணோங்க. ஏன்னா அங்க பப்பட்டே இல்ல. ஆக்சுவலா நம்ம ஹீரோ என்னடா பண்ணான்னு யோசிச்சோம்ல, பயபுல பப்பட்டை எடுத்துட்டான் போல. சார் அங்கிருந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு பாக்குறாரு. இவன் எப்படி விடுவான், வளைச்சு புடிச்சிட்டான்ல. அது என்ன கேக்குது, உன்கிட்ட வந்து டார்க் பவர்லாம் இருக்கே, அப்ப நீ வந்து வேற ரேஸை சேர்ந்தவனா அப்படின்னு கேக்குது. அதான் இவன் என்ன சொல்றான், நீ ஒரு கிணத்து தவளை, ஏன் மனுஷங்களால வந்து டார்க் பவரை கண்ட்ரோல் பண்ண முடியாதா அப்படின்னு கேக்குறான். அது என்ன சொல்லுது, ட்ரூ காடாவே இருந்தாலும் டார்க் பவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்குது. போடா சார் தான் சொல்லிட்டு சோல் பைண்டிங் அப்படிங்கிறத பயன்படுத்தி அந்த உடம்புல இருக்கக்கூடிய சோலை வந்து இவன் ரிஃபைன் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறான். மறுபடியும் அந்த டிராகன் அங்க வந்துருமா. இவன் என்ன சொல்றான், சீனியர் இது வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், தயவு செஞ்சு நீங்க ஒதுங்கிடுங்க அப்படிங்கிறான். அது என்ன சொல்லுது, என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, நான் யாருன்னு தெரியும்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் நான் ஆசைப்படுவேனா, உனக்கு பாதுகாப்பு கொடுக்க வந்தேன்டா அப்படிங்குது. அட மானங்கெட்ட டிராகனேன்னு சொல்லிட்டு இவன் அந்த சோலை அப்சர்வ் பண்ணிக்கிறான். இப்போ அவன் சரியாயிட்டான்னு வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் வந்து கங்க்ராச்சுலேட் பண்றாங்க, ஏன்னா ட்ரூ காட் பப்பாட்டி இவனுக்கு கிடைச்சது இல்லையா. ஒருத்தன் என்ன பண்றா, ஒரு பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, இங்க பாரு நீ வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த தேர்ட் பிரின்ஸ் கூட க்ளோஸ் ஆயிரு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றா.
இப்போ இவனுக்கு ட்ரைபுலேஷன் வருதுங்க. ட்ரைபுலேஷன் வந்த உடனே இவங்க எல்லாருமே வெளியில அமிச்சிடறான். ஏன்னா அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகக்கூடாதுல்ல, தனியாக அந்த ஒரு ட்ரைபுலேஷனை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கறான். இப்போ அந்த டிராகன் கிளானை நம்ம ஆட்கள் எல்லாரும் சுத்து போடுறாங்க. அவங்களுக்கு கோவம் வருது, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எங்களையே சுத்து போடுவே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, டேய் லின்ஃபங் மட்டும் இல்லைன்னா நீங்க உள்ளே செத்து போயிருப்பீங்க, உங்களை பார்த்து எனக்கு என்னடா பயம், ஒழுங்கு மரியாதையா ட்ரூ காட் பப்பட்டை கொடுத்துட்டு போடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல எப்படி கொடுப்பானுங்க பாருங்க. அவங்க வந்து சண்டை போடலாம்னு சொல்லிட்டு ரெடியாக இவ வந்து மென்டல் பவர் அப்படிங்கிறத பயன்படுத்துறா. ஆனா அதை பயன்படுத்தி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒருத்த மட்டும் தான் லைட்டா அஃபெக்ட் ஆனா, மற்றவங்களாம் வந்து சுதாரிச்சிட்டாங்க. அவனுங்க என்ன பண்றாங்க, கையில இருக்க பப்பட்டை ரிலீஸ் பண்றாங்கப்பா. ஒரு பப்பட் வந்து லெவல் 7ல இருக்கு, இன்னொன்னு லெவல் 6ல இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, மொத்தமா ஒன்னு சேர்ந்து அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அட்டாக் பண்ண இருந்தாலும் இவங்களால பெருசா வந்து தாக்கு பிடிக்க முடியல. அதே சமயத்துல உள்ளுக்குள்ள நம்ம ஹீரோ அவனோட ட்ரைபுலேஷன் அப்படிங்கறத சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டான். இப்போ அவன் வந்து பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டான். அவனோட ஸ்பிரிட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரூ காட் லெவலுக்கு வந்துருச்சு. அவனோட பாடியுமே வந்து ட்ரூ காட் லெவல்ல இருக்கு. இருந்தாலுமே நம்ம ஹீரோக்கு ஒரு வருத்தம் இருக்கு. அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூல் ஒன்று தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அது எங்க இருக்கு அப்படிங்கிறது இவனுக்கு தெரியல. அதான் நம்ம பறவை சொல்லுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோட கிளானுக்கு திரும்ப போன உடனே என்னோட எல்டரை கேட்டு நான் உனக்கு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. ஸோ லின்ஃபங் என்ன கேட்கறான், உனக்கு வந்து உன்னோட ஃபேமிலியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கா அப்படின்னு கேட்கறான். ஆமா, வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, ஆமா திரும்ப போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்னா சேர்ந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். வெளியில பாத்தீங்கன்னா சண்டை வந்து வெறித்தனமா போய்கிட்டு தான் இருக்கு. என்னதான் பாக்குறதுக்கு சண்டை சரிசமமா போற மாதிரி தெரிஞ்சா கூட டிராகன் கிளானு செம்ம அடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களால சுத்தமா தாக்கு பிடிக்க முடியல. நம்ம ஹீரோ ஒரு வழியா உள்ளுக்குள்ள போய் அந்த ஒரு அட்டாக்கை தடுக்கிறாங்க. இவனை பார்த்த உடனே ஓடுங்கடா ஓடுங்கடான்னு சொல்லிட்டு ஓடி போறாங்க. ஆனாலும் இவன் விட்டுருவானா, பயங்கர வேகமா தோர்த்துக்கிட்டே போயிட்டு செம்ம அடி அடிக்கிறான் எல்லாரையுமே. ஸோ அங்கே தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.